Vijay Trisha love இருக்கு, இதனால உங்க வீட்டுல இவ்வளவு ப்ராப்ளம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் பேசிட்டு தான் இருக்காங்க.
இப்போ சமீபத்தில் அவங்க போட்ட பிக்சர் தான் பெரிய அளவில் வைரல் ஆயிடுச்சு.
வைரல் ஆயிடுச்சு.
எரியிற தீயில எண்ணெய் ஊற்றுற மாதிரி இவங்க அந்த பிக்சர் போடுறாங்க. ரெண்டுக்கு ஒரு பர்த்டே விஷ் பண்ணுறதுக்கு ஒரு ட்வீட் போட்டிருக்கலாம், ஒரு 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 கார்டு ஏதாவது போட்டிருக்கலாம், இல்லை அவங்க ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடந்த ஏதாவது ஒரு பிக்சர் தனியாக இருக்கிற ஒரு பிக்சர் போட்டது தான் பிரச்சனையாச்சு. அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, இந்த மாதிரியான பிக்சர் போட்டால் அது ஒரு சர்ச்சையாகும்னு அவங்களுக்கு தெரியும்.
ம் ஓகே.
அப்போ இதை தவிர்த்துருக்கலாம்ல. அது அவங்களுக்கு தனிப்பட்ட விஷயம், அதை யாரும் தலையிடுறதற்கு யாருக்கும் உரிமை கிடையாது. தலையிடுறதுக்கு அவங்க குடும்பத்துக்கு மட்டும் தான் உரிமை இருக்குது. அதுவுமே ஒரு லிமிட்டு தான். இல்லை, முதல்ல இவர் எம்ஜிஆர் ஆகட்டும், அப்புறம் அவங்க அடுத்து இவங்க ஜெயலலிதா ஆகுறாங்களான்னு பார்ப்போம்.
ஆ
குழந்தைகள் இல்லாமல் இருந்துச்சு, அவருடைய வாழ்க்கையே வேறு. அவங்க அவங்களும் ஒரு ஃபேமிலியாக இருந்தாங்கன்னா இந்த பிரச்சனையே வந்திருக்காது. அவங்க சிங்கிளாக இருக்கிறதுனால தான் கம்பி கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி பேசுகிறாங்க. இந்த அளவுக்கு இந்த trisha விஷயம் அளவுக்கு கீர்த்தி சுரேஷ் விஷயம் வைரலாக போல. இது சினிமா கிசுகிசுகள்லாம் வந்து ஒரு பாசிங் கிளவுட்ஸ் மாதிரி தான்.
ஓகே.
அடுத்த ஆட்கள் வந்தாங்கன்னா இதை மறந்துடுவாங்க.
இல்ல, கீர்த்தி சுரேஷ்க்கு vijay அப்போ உதவி பண்ணது உண்மைதான்.
அது சொல்லணும்னு அவசியமும் கிடையாது.
ஓகே.
அந்த படத்துக்கு ஏதோ ஃபினான்ஸ் தேவை, அந்த படத்துக்கு இன்னும் ஃபினான்ஸ் சிக்கலாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி.
Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில சினிமா விமர்சகர் திரு zubair அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், விஜயோட பரபரப்பான அந்த அரசியல் நகர்வை தாண்டி விஜயோட பர்சனல் லைஃப்பை பத்தி பேசுறதுக்கு நிறைய ஆட்கள் இருக்காங்க. அவர் என்ன பண்ணுவாரு, அதை வச்சு என்ன பேசலாம் அப்படிங்கிறது இப்போ நிறைய பேரோட மென்டாலிட்டியாவே ஆயிடுச்சு. அண்ட் ஆல்ரெடி விஜயே சொல்லியிருக்காரு, தப்பான வதந்திகளை நம்ப வேண்டான்னு. அப்படி இருக்கும்போது இந்த vijay trisha இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷமாவே, அதாவது கில்லி படத்துல இருந்தே இவங்களுடைய இந்த லவ் இருக்கு, இதனால இவங்க வீட்டுல இவ்வளவு ப்ராப்ளம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் பேசிட்டு தான் இருக்காங்க. அது உண்மையா? ஏன்னா இந்த பர்த்டேக்கு trisha விஷ் பண்றது ஜென்ரல், பர்த்டேக்கு நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தாங்க. அப்படி trisha விஷ் பண்ண மாதிரி எடுத்துக்கலாம்ல?
இல்லை, முதல்ல trisha விஜயை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேரும் பர்சனலாக நல்ல நண்பர்கள்.
ம்
ரெண்டு பேரும் சேர்ந்து நிறையா படங்கள் பண்ணியிருக்காங்க.
படங்கள்.
அது ஹிட் படங்கள். அது அந்த அந்த பேரை எப்பவுமே சினிமாவில் ஒரு ஒரு விஷயம் இருக்குது, ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு பேரை கனெக்ட் பண்ணியே பேசுவாங்க.
ம்
அது காலங்காலமாக சினிமாவில் இருக்கக்கூடிய விஷயம். அந்த மாதிரி கனெக்ட் பண்ணி பேசுகிறாங்க. சமீபத்தில் சுசித்ரா பேசின ஒரு வீடியோவும் இவங்களை சம்மந்தப்படுத்தி தான் பேசினாங்க. இதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ சமீபத்தில் அவங்க போட்ட பிக்சர் தான் பெரிய அளவில் வைரல் ஆயிடுச்சு.
வைரல் ஆயிருச்சு.
அதை ஏன் ரெண்டு பேரும் ஆல்ரெடி இணைத்து பேசுகிறாங்க, ரெண்டு பேருக்குள்ளே இது இருக்குங்கிற மாதிரியான சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. சமூக வலைத்தளங்கள் ரெண்டு மூணு நாளாக போயிட்டு இருக்கு. அந்த நேரங்களில் எரியிற தீயில எண்ணெய் ஊற்றுற மாதிரி இவங்க அந்த பிக்சர் போடுறாங்க. அதை அவங்க தவிர்த்திருக்கலாம், இல்லை போட்ட பிறகு அதை டெலீட் பண்ணியிருக்கலாம், இல்லை விஜய் தரப்புலேருந்து அதை மறுப்பு சொல்லியிருக்கலாம். அவங்க இவ்வளவு சர்ச்சைகளையும் அவங்க பார்த்துட்டு தானே இருக்கிறாங்க.
இல்லை சார், ஆக்சுவலாக பேசுகிறவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க. நம்மளோட ஃப்ரெண்டுக்கு ஒரு பர்த்டே, அவருக்கு விஷ் பண்ணுறோம் அப்படின்ற ஒரு இன்டென்ஷனில் கூட trisha போட்டிருக்கலாம்ல.
இல்லை ஃப்ரெண்டுக்கு ஒரு பர்த்டே விஷ் பண்ணுறதுக்கு ஒரு ட்வீட் போட்டிருக்கலாம், ஒரு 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 கார்டு ஏதாவது போட்டிருக்கலாம், இல்லை அவங்க ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடந்த ஏதாவது ஒரு பிக்சர், தனியாக இருக்கிற ஒரு பிக்சர் போட்டது தான் இப்போ பிரச்சனையாச்சு.
ஓகே
ரெண்டு பேரும் லிஃப்ட்டில் போகிற மாதிரி அந்த மாதிரியான ஒரு சில பிக்சர்ஸ் போட்டது தான் அவங்களுக்குள்ளே ஏதோ இருக்குமோங்கிற மாதிரியான கதைகள் போகுது. இந்த இதுக்கு இடமே கொடுத்துருக்க வேண்டாமேங்கிற, இவங்க அந்த சர்ச்சைக்கு இவங்க இடமே கொடுத்துருக்க வேண்டாங்கிற.
ஓகே ம்
ஆல்ரெடி அவங்க இணைத்து பேசிகிட்டு இருக்கிறாங்க, பரபரப்பாக போயிட்டு இருக்கு, அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, இந்த மாதிரியான பிக்சர் போட்டால் அது ஒரு சர்ச்சையாகும்னு அவங்களுக்கு தெரியும்.
ம் ஓகே.
அப்போ இதை தவிர்த்துருக்கலாம்ல.
அப்போ அவங்களுக்குள்ள இருக்க ரிலேஷன்ஷிப் உண்மைதான் நினைக்கிறீங்களா? ஃப்ரெண்ட்ஷிப்பை தாண்டி இருக்கு.
இல்லை உண்மையா இல்லையா அப்படிங்கிறது அவங்க தான் டிக்ளேர் பண்ணணும்.
ம் ஆமா.
அவங்களுடைய பர்சனல் அது அது அவங்க எப்படி வேணாலும் இருக்கலாம். அது அவங்களுடைய முழு உரிமை இருக்குது அவங்களுக்கு. யாரை வேணாலும் நீங்கள் மேரேஜ் பண்ணலாம், எப்படி வேணாலும் நீங்கள் இருக்கலாம். அது அவங்களுக்கு தனிப்பட்ட விஷயம். அதை யாரும் தலையிடுறதற்கு யாருக்கும் உரிமை கிடையாது. தலையிடுறதுக்கு அவங்க குடும்பத்துக்கு மட்டும் தான் உரிமை இருக்குது.
ம்
அதுவுமே ஒரு லிமிட்டு தான் இன்றைக்கி உள்ள காலகட்டங்கள். அப்படிங்கும்போது அதை வந்து அவங்க தான் டிக்ளேர் பண்ணணும். இந்த வீண் வதந்திகள், இந்த சர்ச்சைகள், இந்த பிரச்சனைகள் தொடர்ந்து போயிட்டு இருக்கப்ப இவங்க அதை வந்து மேலும் அதை வந்து டெவலப் பண்ணுற மாதிரியான விஷயங்கள் செஞ்சது தான் இப்போ பிரச்சனையாயிருச்சு. அதை அவங்க தவிர்த்திருக்கலாம்.
இதை ஒரு சைடு பார்த்தா எம்ஜிஆர் ஜெயலலிதா அம்மாவுடைய கதையும் இப்படிதான் ஆரம்பிச்சுது. ஸோ அந்த மாதிரி தொடருமா விஜய் trishaவோடது?
இல்லை முதல்ல இவர் எம்ஜிஆர் ஆகட்டும், அப்புறம் அவங்க அடுத்து இவங்க ஜெயலலிதா ஆகுறாங்களான்னு பார்ப்போம்.
ஆ
அதில் அந்த காலகட்டங்கள் வேறு.
ம்
அன்றைக்கி எம்ஜிஆர் வந்து திருமணம் பண்ணாமல் இருந்தார், குழந்தைகள் இல்லாமல் இருந்துச்சு. அவருடைய வாழ்க்கை வேறு. நீங்கள் எம்ஜிஆரை ஈக்குவல் பண்ணி பேசுகிறது அன்றைக்கி இருந்த அரசியல் சூழலும் வேறு. இன்றைக்கி எவ்வளோ மாறி, இன்றைக்கி சோஷியல் மீடியா வந்துருச்சு, எவ்வளோ வந்துருச்சு. அப்படிங்கும்போது அதெல்லாம் கம்பேர் பண்ணுறது சரியாக வராது.
அவனு பார்த்தீங்கன்னா trishaவுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. அவங்களுமே கிட்டத்தட்ட ஃபார்ட்டி அபோவ் தான் அவங்க. ஸோ இன்னும் மேரேஜ் ஆகாத trishaவுக்கு இந்த மாதிரி சேர்த்து வச்சு பேசுறது அவங்களோட பர்சனல் லைஃப்ல பிரச்சனைகள் ஏற்படுத்தாதா?
பர்சனல் லைஃப் இல்லை இல்லை அவங்களுக்கு.
ஓகே.
இப்போ அதான சிக்கல். இப்போ அவங்களுக்கு அவங்களும் ஒரு ஃபேமிலியாக இருந்தாங்கன்னா இந்த பிரச்சனையும் வந்திருக்காது. இப்போ அவங்க சிங்கிளாக இருக்கிறதுனால தான் கம்ப கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி பேசுகிறாங்க.
முன்னாடி வந்து கீர்த்தி சுரேஷும் வச்சு விஜயும் கீர்த்தி சுரேஷும் பேசப்பட்டுச்சு. பைரவா படமா இருக்கட்டும். ஆனா அது வந்து அந்த வெற்றி படம் தோல்வி படம் அது ரெண்டாவது விஷயம். பட் இவங்க ரெண்டு பேருமே சேர்த்து வச்சு பேசும்போது அவங்க தரப்புல இருந்து எந்த விதமான பதிலும் சொல்லல. கீர்த்தி சுரேஷும் சொல்லல, விஜயும் சொல்லல.
இல்லை அது ஒரு சில நடிகர்கள் நடிகர் நடிகைகள் வந்து வளர்ந்து வர்றப்ப அவங்களே சில இதை விஷயங்கள் பண்ணுவாங்க. அது ஆரம்ப காலத்துலேருந்து அவங்கள பற்றின ஒரு செய்தி லைம் லைட்டில் இருந்துக்கிட்டே இருக்கணுங்கிறதுக்காக அதை இது பண்ணுறாங்க.
Okay sir.
பட்டு கீர்த்தி சுரேஷை பற்றி அப்படி ஒன்றும் பெருசாக ஒன்றும் அந்த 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 விஷயம் வைரலாக போகல.
ஓகே.
இந்த அளவுக்கு இந்த trisha விஷயம் அளவுக்கு கீர்த்தி சுரேஷ் விஷயம் வைரலாக போல. இது சினிமா கிசுகிசுகள்லாம் வந்து ஒரு பாசிங் கிளவுட்ஸ் மாதிரி தான்.
ஓகே.
அடுத்த ஆட்கள் வந்தாங்கன்னா இதை மறந்துடுவாங்க. அது ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக எடுத்துகிட்டு போயிடறாங்க, அவ்வளோதான்.
இல்ல, கீர்த்தி சுரேஷ்க்கு vijay அப்போ உதவி பண்ணது உண்மைதான். உதவி பண்ணியிருக்காரா? இல்ல உதவி பண்ண ஏதோ ஒரு படத்துல ஃபினான்ஷியலா vijay உதவி பண்ண போய் தான் இந்த விஷயம் வந்து பேசப்பட்டுச்சு. vijay ஏன் வாலண்டியரா போய் ஹெல்ப் பண்றாரு அப்படின்ற மாதிரி. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த உதவி பண்ணது உண்மையா? உதவி பண்றது ஜென்ரலா நல்ல விஷயம் தானே சார்?
இல்லை, கீர்த்தி சுரேஷோடைய அப்பா வந்து ஒரு சினிமா ப்ரொடியூசர்.
ஓகே.
கேரளாவில் நிறைய படங்கள், அவங்க அம்மா ஒரு ஆக்டர், எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
அந்த மாதிரி ஏதாவது ஃபினான்ஷியலாக ஹெல்ப் கேட்டிருக்கலாம். அது வந்து ஆத்தரைஸ்டு கிடையாது, அது சொல்லணும்னு அவசியமும் கிடையாது.
ம். ஓகே. கிடையாது. ஓகே.
அந்த மாதிரி ஏதாவது ஹெல்ப் பண்ணியிருக்கலாம். அதை உடனே ஒரு கோ ஆர்டிஸ்ட் எங்கள் அப்பா படம் பண்ணிகிட்டு இருக்கிறாரு, அந்த படத்துக்கு ஏதோ ஃபினான்ஸ் தேவை, அந்த படத்துக்கு இன்னும் ஃபினான்ஸ் சிக்கலாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கலாம், கொடுத்துருக்கலாம்.
ம். ம்.
அதெல்லாம் வந்து பர்சனல் மேட்ரு, அது அவங்க ரெண்டு பேருக்குள்ளே கொடுக்கல் வாங்கல் விஷயம்.
ம். ஆமா. ம்.
அதை வச்சு நீங்கள் ஒரு தப்பாக எப்படி ப்ரொமோட் பண்ண முடியும்?
இல்ல சார், அவருடைய பங்களாவே வந்து விஜ் trisha vijay வந்து சேர்ந்து வாங்கினது தான் அப்படின்ற மாதிரி இப்போ தனியாவும் ஒரு வீடியோ வந்து போயிட்டு இருக்கு. ஆனா அந்த பங்களால ரெண்டு பேரும் ஒன்னா இருக்காங்க, ரெண்டு பேரும் குடும்பம் நடத்துறாங்க அப்படின்ற மாதிரி எல்லாமும் பேசிட்டு இருக்காங்க.
இல்லை, இதெல்லாம் தவறான தகவல்.
ம்.
ரொம்ப நாளாக இருக்கார் vijay.
ஓகே.
vijay அவங்களுடைய வீட்டு அந்த திருவான்மியூர் வீட்டில் ரொம்ப வருஷமாக அவங்க தான் இருக்கிறார்.
ம்.
அங்கே டி முதல்ல சாலிகிராமத்தில் இருந்தார், அப்புறம் கொஞ்சம் இடம் பத்தலைன்றதுக்காக அங்கே போயிட்டார். ரொம்ப நாளாக இருக்கார்.
ஓகே சார்.
அதுக்கு பிறகு அவங்க கோஇன்சிடெண்ட்டாக வாங்கியிருக்கலாம்.
ம்.
அதுக்கும் இதுக்கும் அந்த பக்கமாக திருவான்மியூர்லாம் அஜித்தும் இருக்கிறாரு.
ஆமா.
அப்படிங்கும்போது அதை பற்றி அஜித்துக்கு போட்டியாக வாங்கியிருக்காருன்னு சொல்ல முடியுமா? அப்படிலாம் கிடையாது. அவங்க அந்த அந்த ஏரியா ஒரு விஐபி ஏரியா, கொஞ்சம் நிம்மதியாக அமைதியாக காமாக இருக்கக்கூடிய ஏரியா.
ஓகே.
எல்லா பேரும் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. போயஸ் கார்டனில் பார்த்தீங்கன்னா போயஸ் கார்டனில் நிறைய பேர் வீடு வாங்கிட்டு இருக்காங்க.
ஓகே.
இப்போ லோகேஷ் கனகராஜா இருக்கட்டும், அனிருத்தரா இருக்கட்டும், தனுஷா இருக்கட்டும், வரிசையாக எல்லாரும் போயஸ் கார்டனில் வீடு வாங்குறாங்க.
ம்.
அந்த மாதிரி ஒரு ஸ்டார் ஏரியாவாக ஆயிடுச்சுன்னா எல்லாரும் வாங்குவாங்க. இப்போ ஹைதராபாத்தில் பஞ்சாரா ஹில்ஸ்னு ஒரு ஏரியா இருக்குது, முழுக்க முழுக்க அது விஐபிஸ் ஏரியா தான்.
ஓகே. ம். ஓகே. ஆ.
அந்த மாதிரி ஒரு ஏரியாவில் அவங்க வீடு வாங்குறதுல இதில் இதில் இதை எப்படி கனெக்ட் பண்ணி பேச முடியும்? அஜித்தும் அங்கே தான் இருக்கிறாரு, விக்ரம் அங்கே தான் இருக்கிறாரு, நிறைய பேர் நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க.
ம். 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 இல்ல, ஈசிஆர் சைடு இருக்க அவருடைய பங்களா பத்தி சொல்றாங்க சார். விஜயோட பங்களா.
இல்லை, அது தனிப்பு அது தனிப்பட்ட முறையில் அவர் ரொம்ப நாளாக ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி வச்சு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு.
ம். ஓகே.
வீக் டேஸில் போகிறது, ஃபேமிலியோட போய் இருக்கிறது, அது எல்லா நடிகருக்குமே இருக்கும். அது மாதிரி அந்த மாதிரி இவங்க பக்கத்தில் வாங்கியிருக்கலாம்.
ம்.
ஆனால் தனியாக குடும்பம் நடத்துகிறாங்க அப்படி இப்படிங்கிறதெல்லாம் வந்து வதந்தி தான்.
வதந்தி தான் சார். அப்படின்னு பார்க்கும்போது கூட மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் விஜயும் ஒன்னாக இல்லை அப்படிங்கிறது இப்போ வந்து பல பேர் பேசப்பட்டிருக்கு. அதுக்கு ரொம்ப முக்கிய காரணம் trishaவா இருக்கலாம் அப்படின்ற ஒரு ரூமரும் இருக்கு. ஸோ அப்படி இருக்கும் போது மேபி மறுபடியும் சங்கீதா வந்துட்டா இந்த ரூமர் எல்லாம் ஸ்டாப் பண்ணலாம்ல, ஏன் அதையும் அந்த vijay தரப்புல இருந்து செய்யல?
இல்லை, எப்பயுமே ஆரம்பத்துலேருந்தே அவர் ஃபேமிலியை வந்து ஸ்க்ரீனில் காமிச்சதில்லை. இன்றைக்கி இல்லை, ஆரம்பத்தில் அவங்களுக்கும் ஒரு இப்போ ரொம்ப ரேராக தான் அவங்களுடைய பிக்சர்ஸ் தெரியும், ரொம்ப ரேராக தான் ஃபங்க்ஷனுக்கு வருவாங்க.
ஓகே.
இதை vijay ஃபங்க்ஷன் வாட்ச் பண்ணுறவங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஆரம்ப காலத்துலேருந்து எப்பவுமே என் ஃபேமிலி சம்மந்தப்பட்ட ஆட்கள் சினிமாவில் இது பண்ணவே மாட்டார். அவங்க தனியாக அவங்களோட ப்ரைவேசி போயிருன்றதுக்காக அவங்க தனியாக வச்சுருப்பார். எந்த நிகழ்ச்சிக்காவது வந்திருக்காங்களா அவங்க?
ஓகே சார். இல்லை, நடுவில் மிடில் எல்லாம் நண்பன் இந்த மாதிரி ஆடியோ லான்ச்சுக்கெல்லாம் வந்திருந்தாங்க.
ரொம்ப ரேர் தான். அதான் ரொம்ப ரேராக தான் வருவாங்க.
ம்.
ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் வளர்ந்துட்டாங்க, பசங்க வளர்ந்துட்டாங்க.
ஓகே.
அப்படிங்கும்போது கொஞ்சம் அவங்களுக்கு ப்ரைவேசி இருக்கிறதுனால போகிறதில்ல. பட் இதை கனெக்ட் பண்ணி இது அதுவும் சம்மந்தமாக அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியே இருந்தாலும் அவங்களுக்குள்ளே இருக்கிற விஷயம் தானே அது.
அவர் அவனுக்குள்ள அவங்க ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற விஷயம் தானே.
Okay sir.
அதை அதை வந்து அவங்க சொல்லணும்னு அவசியம் இருக்குது.
இல்ல ஏன்னா லியோக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க ஆடியோ லான்ச்சுக்கு வந்திருந்தாங்க, இல்ல சக்சஸ் மீட்டுக்கு வருவாங்க. ஸோ லியோக்கு அப்புறமா எனக்கு தெரிஞ்சு லியோவோட சக்சஸ் மீட் நடந்தப்பையும் அவங்க வரல, அவங்க பேரண்ட்ஸும் வரல. ஸோ இதெல்லாம் இன்டர்ரிலேட் பண்ணி பேசப்படுது. அண்ட் அது மாதிரி விஜயோட பையனுமே இப்போ டிரெக்டர் ஆக போறாரு. ஸோ அவருமே திரைத்துறை வர்றதுனால ஓப்பன் அப்பா விஜயோட ஃபேமிலி ஆயிடுச்சோ அப்படின்னு.
இல்லை, இப்போ அரசியலுக்கு வந்த பிறகு அதை கொஞ்சம் ஃபேமிலியை வெளியில் காட்ட வேணாம்னு நினைப்பாங்க எல்லாருமே. அது ஒரு சேஃப்டி.
ஓகே சார். ஆ ம் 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 ம்
ஏன்னா அரசியலுக்கு வந்துட்டோம், நாளைக்கு எதிர்ப்பு இருக்கும், ஆதரவும் இருக்கும். அந்த நேரங்களில் ஃபேமிலியை கொண்டு வந்து காட்டுறதுக்கு எல்லாருமே கொஞ்சம் ஒரு பதவிக்கு வர்ற வரைக்கும், ஒரு பவருக்கு வர்ற வரைக்கும் அவங்க வந்து ஃபேமிலியை வச்சுக்க மாட்டாங்க.
ஓகே.
அதனால கொஞ்சம் அவாய்ட் பண்ணிருக்கலாம்.
ம்
பட் அதை கனெக்ட் பண்ணி பேசணும். அவங்க அவங்களுடைய சேஃப்டிக்காகவும் அவங்களுடைய ப்ரைவேசிக்காகவும் வராமல் இருந்திருக்கலாம் இல்லையா?
ம்
நம்ம எப்படி வேணாலும் நம்ம நம்மளுடைய கற்பனை தானா, இதுக்கு ஏன் வரல ஏன் வரல அப்படிங்கிறது அப்படிங்கிற மாதிரி இதுதான் ரீசனாக இருக்கும்.
அதுக்கே வரல. ம்
என் என்னுடைய என்னுடைய பார்வையில் என்னுடைய எனக்கு பொறுத்த வரைக்கும் அதுதான் ரீசனாக இருக்கும்.
சார், ஜூன் இருபத்தி ரெண்டு விஜயோட பர்த்டே முடிஞ்சு கிட்டத்தட்ட நாலு அஞ்சு நாட்கள் ஆயிடுச்சு. அப்படியும் இருந்தும் இந்த விஷயம், இந்த போட்டோவை பத்தின பேச்சுக்கள் இன்னும் தொடர்ந்துட்டு தானே இருக்கு.
இல்லை, ஆரம்பத்திலிருந்தே இந்த பிக்சரை வந்து இந்த பிரச்சனையை வந்து முற்றுப்புள்ளி வச்சிருக்கலாம்.
ஓகே.
இவங்க வளர்த்துட்டாங்க.
ம் சரி.
சம்மந்தப்பட்ட ஆட்கள், விஜயினுடைய ரொம்ப நெருக்கமான ஆட்கள், விஜயினுடைய ஃபேவராக இருக்கக்கூடிய ஆட்கள் தான் இந்த விஷயத்தை கொண்டு வெளியில் கொண்டு வர்றாங்க, வெளியில் பரப்புறாங்க.
ஓகே.
அப்படிங்கும் போது இது இதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு அரசியல் நோக்கம் இல்லை.
அரசியல் நோக்கம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
இவருக்கு இவர் சம்மந்தப்பட்ட ஆட்களுக்கு விஜயை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு ஏதாவது பண்ணுறாங்களான்னு தெரியல.
ஓகே.
சமீப காலமாக இந்த மூணு நாலு நாளாக விஜயை பற்றின செய்தி தான் சமூக வலைத்தளங்களில்.
ஆமா. ம்
அப்படிங்கும்போது தொடர்ந்து நம்ம ஒரு செய்தியில் இருந்துக்கிட்டே இருக்கணுங்கிறதுக்காக பண்ணுறாங்களோங்க ஒரு சந்தேகம் இருக்குது.
அது ஒரு ஆரோக்கியமான விஷயமா இருக்கலாம். இல்ல இந்த கல்வி விருது வழங்கும் விழா கூட ஒரு ஆரோக்கியமான அரசியல். சோ அதை பத்தி பேசப்படுறது வேற. இந்த மாதிரி பேசுறது அவருடைய ஃபேமுக்கு அது டிஃபேமா இருக்காதா?
இல்லை, ஏற்கனவே கோட் சிங்கிள் வந்து முதல் சிங்கிள் ரிலீஸ் பண்ணாங்க, அதுவும் பெருசாக வந்து டாக் ஆகலை.
ம் ஆமா.
ரெண்டாவது சிங்கிள் ரிலீஸ் பண்ணாங்க, அதுவும் பெருசாக டாக் ஆகலை.
ஓகே.
ஒருவேளை மேபி பட ப்ரொமோஷனுக்காக அவங்க மறைமுகமாக பண்ணுறாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது.
ம் சரி.
ஏன்னா இது செய்கிறதெல்லாம் பார்க்குறப்ப அவங்க சம்மந்தப்பட்ட ஆட்கள் தான் அந்த செய்திகளை பரப்புகிறாங்க. இவங்களும் அதை ஸ்டாப் பண்ணுறதுக்கு எந்த முயற்சியும் பண்ணல. அந்த செய்தி கண்டினியூ ஆகிட்டே இருக்குது. அப்படிங்கும் போது இவங்க இவங்களே பிளான் பண்ணி பண்ணுறாங்களாங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது.
ம் திரைத்துறையில இது வந்து சாதாரணம் இல்லையா சார்? தன்னோட படங்களை ப்ரமோட் பண்றது எப்படி வேணாலும் அவங்க ப்ரமோட் பண்ணுவாங்க. ஸோ நெகட்டிவ் வேல ப்ரமோட் பண்றதுல விஜயோட படங்கள் குறிப்பிட்ட படங்கள் நிறைய இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது இதுவும் அப்படிதான் இருக்கும்.
இல்லை, விஜய் பண்ணுறாரா, விஜய் சம்மந்தப்பட்ட ஆட்கள் பண்ணுறாங்களா, இல்லை அந்த ப பட சம்மந்தப்பட்ட ஆட்கள் பண்ணுறாங்களாங்கிறது தெரியல.
ம்
ஆனால் எதுவாக இருந்தாலும் இப்போ அரசியல் கட்சி ஆரம்பித்த பிறகு அவருக்கு இது ஒரு செட்பேக் தான் அது.
இருக்கு.
ஆமாம்.
Okay sir. And trishaவோட ஃபிலிம் அடுத்தடுத்து வந்து நிறைய இப்போ படங்கள் வந்து trisha பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் விஜயோட லாஸ்ட் படம் வரப்போகுது. ஸோ அப்படி இருக்கும்போது தொடர்ந்து trisha வந்து படங்களை நடிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. பட் அவங்களுக்குன்னு அந்த திருமணம், அது ஒரு பர்சனல் லைஃப் அவங்களுக்கு இல்லையே.
இல்லை, அவங்க முதல்ல ஆல்ரெடி இந்த ஒரு ப்ரொடியூசரை நிச்சயம் பண்ணாங்க. அதுக்கு பிறகு முடிஞ்சு போச்சு. அப்புறம் அதுக்கு பிறகு அவங்க இதில் பிஸியாக இருக்கிறாங்க.
ஒரு பிஸியாக இருக்கிறப்ப எதுக்கு திருமணம் பண்ணுவாங்க? எப்படி ஆர்டிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் அப்படின்னா கல்யாணம் ஆகிட்டாங்கன்னா அவங்க மார்க்கெட் போயிடும். அது வந்து
ஆனா இல்லையே சார், நயன்தாராக்கு இன்னும் இருக்கே நயன்தாரா.
நயன்தாராவுக்கு இப்போ மார்க்கெட் இல்லையே பெருசாக, யார் சொன்னா?
இல்ல அடுத்தடுத்து அவங்களுடைய படங்கள்.
சமீபத்தில் ரெண்டு மூணு படங்கள் பண்ண பெரிய இப்போ இனி அடுத்தவங்கெல்லாம் வந்து ஒரு யங் ஹீரோவோட ஹீரோ ஹீரோ பண்ண முடியாதுல்ல.
ஓகே. ஆ.
ஒரு கேரக்டர் ரோல் பண்ணலாம், இல்லாட்டி அவங்களுக்கு சங்கத்தை சம்மந்தப்பட்ட ஒரு கதைகள் எடுத்து பண்ணலாமே ஒழிய ஒரு ஒரு சிம்பு மாதிரியோ தனுஷ் மாதிரியோ ஒரு யங் ஹீரோ கூட பண்ண முடியாதுல்ல.
ம். ஓகே. ம்.
அப்போ கல்யாணம் ஆகிட்டாங்கனாலே ஹீரோயினுக்கு வந்து ஒரு மார்க்கெட் போயிருன்றது காலங்காலமாக சினிமாவில் இருக்கக்கூடிய எழுதப்படாத ஒரு விதி.
ஓகே. ம்.
அதை என்ன செய்வாங்க சில நடிகைகள் என்ன பண்ணுவாங்க, மார்க்கெட் முடிகிற நேரத்தில் திருமணம் பண்ணிக்குவாங்க.
ம். ஓகே.
அப்படிங்கும்போது trisha வந்து இன்றைக்கி லைம்லைட்டில் இருந்துகிட்டே இருக்காங்க. தொடர்ந்து தமிழ் படம் பண்ணுறாங்க, மலையாள படம் பண்ணுறாங்க, தெலுங்கு படங்கள் பண்ணுறாங்க. இந்த பிஸியாக போயிட்டு இருக்கப்ப திருமணம்ங்கிற ஒரு விஷயம் வந்துச்சுன்னா அவங்க கேரியருக்கு கொஞ்சம் பாதிக்கும்.
ம்.
அதனால அவங்க மேபி எடுக்கலாம். ஒருவேளை மார்க்கெட்டுக்கு கொஞ்சம் டவுன் ஆன பிறகு கொஞ்சம் நம்ம வந்து ரெஸ்ட் எடுக்கலாம்னு அவங்க முடிவு பண்ண பிறகு திருமணம் பண்ணுவாங்க.
சார், ஆக்சுவலா ஹீரோயினா இருக்கிறது ரொம்ப ஒரு கஷ்டமான வேலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு டைம்ல கனவு கன்னியா இருக்கிற அதே நடிகர் நடிகைகள் ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமுக்கு மேல ஹீரோவோட அம்மாக்களா இல்ல மத்த கேரக்டரைசேஷன் ரோல், அண்ணி, ஃப்ரெண்டு, அக்கா இந்த மாதிரியான ரோல்ஸ் எல்லாம் நடிக்கும் போது அவங்களுக்கு எப்படி அது ஃபீல் ஆகும்? ஏன்னா ஒரு டாப் மோஸ்ட் ஹீரோயினா இருந்திருக்காங்க. அண்ட் அப்படியே பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு அஞ்சாறு வருஷத்துல இப்படி ஒரு கேரக்டரைசேஷன்.
இல்லை, அது வந்து காலம்தான், ஏற்றுக்கிட்டு தானே வர்றாங்க.
ம்.
இப்போ ஒரு ஹீரோயினாக இருப்பாங்க, ஒரு பத்து வருஷம் நடிச்சிருப்பாங்க, அப்புறம் கல்யாணம் ஆகிட்டு செட்டில் ஆகிட்டு இண்டஸ்ட்ரியை விட்டே போயிடுவாங்க.
ம். ம்.
குழந்தைங்கள்லாம் பிறந்து கொஞ்சம் வளர்ந்த பிறகு திருப்பி ஒரு இண்டஸ்ட்ரிக்கு வருவாங்க, ஒரு ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக வருவாங்க.
ஓகே. ம்.
அந்த நேரத்தில் அவங்க ப்ரிப்பேராக தானே வர்றாங்க. இப்போ போனால் இந்த தான் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ப்ரிப்பேராக தான் வருவாங்க.
ஓகே. கிடைக்கும். ம்.
அதை அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. அது வந்து அவங்க வந்து தெரிஞ்சே தானே வர்றாங்க.
ஓகே.
அப்படி வே அது வந்து வேணாம்னு நினச்சி தான் வந்திருக்க மாட்டாங்கல்ல.
இப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய நடிகர்கள் யார் சார் திருப்பி சக்சஸ்ஃபுல்லா இருக்கிறது? திருமணத்துக்கு அப்புறம் கேப் எடுத்து திரும்பி ஹீரோயினா நடிக்கிறது யாருன்னு நீங்க நினைக்கிறீங்க சக்சஸ்ஃபுல்லா?
ஏன் சரண்யா பொண்ணுலாம் எடுத்துட்டிங்கன்னா இன்றைக்கி வரைக்கும் இந்த அம்மா கேரக்டருக்கு அடிச்சுக்கிறதுக்கு ஆள் இல்லை, அவங்களுக்கு காம்படேட்டரே இல்லை. இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க.
ம் ம். இல்ல ஹீரோயினாவே மறுபடியும் ஹீரோயின் வந்து இல்ல சார், பிரேக்குக்கு அப்புறமா ஹீரோயினா கண்டினியூ பண்றவங்க லீட் ரோல்லையே.
அவங்க பெரிய ஹீரோயினா, நாயன் படத்தோட ஹீரோயின் அவங்க, நிறைய பேருக்கு தெரியல. trisha, நயன்தாரா இவங்கெல்லாம் பிரேக், ஒரு பெரிய பிரேக் விழுந்த பிறகு திருப்பி ஹீரோயினாக கண்டினியூ பண்ணுறாங்க இல்லையா.
ம். ஜோதிகா மேம். ம்.
ஜோதிகா ஜோதிகா வந்து ஹீரோயினாட்டையும் கேரக்டர் ரோல் பண்ணுறாங்க, கேரக்டர் ரோல் பண்ணுறாங்க.
கரெக்ட். ஓகே. ம்.
நயன்தாராவோட ராஜாராணிக்கு முன்னாடி ஒரு பெரிய கேப், அதுக்கு பிறகு தான் ஒரு திருப்பி ரீஸ்டார்ட் ஆகுது.
ஆமா.
trishaவுக்கு லியோவுக்கு முன்னாடி வரைக்குமே ஒரு பெரிய கேப் தான், அதுக்கு பிறகு தான் திருப்பி ஸ்டார்ட் ஆகுது.
ம்.
அவங்களாம் கண்டினியூ பண்ணுறாங்க, கரண்ட்டில் நம்ம இருக்க சுச்சுவேஷன்லேயே பண்ணுறாங்கல்ல.
அண்ட் இதை தொடர்ந்து அடுத்தடுத்து trishaவோட மூவ் வந்து இதே மாதிரி போட்டோஸ் போடுறதோ இல்ல அரசியல் சார்ந்த விஷயங்களை vijay ப்ரமோட் பண்ணுவாங்களோ, ஹெல்ப் பண்ணுவாங்களோ அதுக்கு?
இல்லை இல்லை இனிமேல் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா நீ அரசியல் கட்சி ரொம்ப வேகமாக பண்ணிகிட்டு இருக்கிறாரு, இது தேவையில்லாத ஒரு சர்ச்சையில் வரும்.
சர்ச்சை. ஓகே.
அதனால் வந்து இது இனிமேல் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுவாங்கன்னு தான் நினைக்கிறேன்.
இதுக்கப்புறம் படங்களும் ரெண்டு பேரும் இணைஞ்சு நடிக்க வாய்ப்புகள் இல்லை.
கோட்டில் கெஸ்ட் ரோல் பண்ணுறாங்க, கோட்டில் கோட்டில் பண்ணுறாங்க, ரெண்டு மூணு படங்கள் தெலுங்கு படம் பண்ணுறாங்க, தமிழ்லையும் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஆ ஓகே. ம். ம்.
அவங்களுடைய கெரியர் பிஸியாக தான் போயிட்டு இருக்கு.
பிஸியா தான் இருக்காங்க. ஓகே சார், அன்வான்டா இந்த மாதிரி ரூமர்ஸ் ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னா இதுக்கு மேற்கொண்டு என்ன பண்ணலாம்?
பேசாமல் இருந்தாலே போதும்.
அதுதான் முடியாது சார்.
இவங்க பேசாமல் பிக்சர் கிக்சர் போடாமல் இந்த மாதிரி இப்போ விஷ் பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு பேரும் ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த ஒரு ஃபோட்டோ போட்டுருக்கலாம், இல்லை லியோவில் நடித்த ஒரு ஃபோட்டோ போட்டுருக்கலாம், இல்லை ரொம்ப மெமரியாக இருக்கட்டும் மெமரபுளாக இருக்கட்டும்ன்றதுக்காக கில்லி படத்தில் நடித்த ஏதாவது ஒரு ஸ்டில் எடுத்து போட்டிருக்கலாம்.
ஓகே. ம். ஓகே. போஸ்டர்ஸ். ஓகே. ம்.
இவங்க ரெண்டு பேரும் ஒரு லிஃப்ட்லேயோ ஏதோ ஒரு இடத்துல தனியாக ப்ரைவேட்டாக இருக்கிற மாதிரியான ஒரு ஃபோட்டோ போட்டப்பறம் தான் இவ்வளோ பிரச்சனையாச்சு.
அவங்க
அதை தவிர்த்துருக்கலாம்ல.
ம். ஆமா,
போட்டால் இவனுங்க வந்து பேசுவானுங்கன்னு தெரியும், ஒரு கூட்டம் ரெடியாக இருக்குன்னு தெரியும். அப்போ அந்த இதுக்கு அவங்க தீனி போடுற மாதிரி தானே இருக்குது.
அது வாண்டடா பண்ற மாதிரி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க.
வாண்டடாக வந்து வண்டியில் ஏறிட்டாங்க அவங்க. அவனுங்க மூணு நாலு நாளாக வச்சு மக்கள் வந்து இதை வந்து இது பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஓகே சார்.
இதுக்கு பின்னாடி அவங்க இது பிளான் பண்ணியே தான் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா இது வந்து ஒரு ப்ரொமோஷன் மாதிரி தான் பார்க்க வேண்டியது இருக்குது. ஏன்னா பண்ணால் கண்டிப்பாக வைரல் ஆகும்னு தெரியும். அப்போ போட்டிருக்காங்க அப்படின்னா அதுக்கு பின்னாடி ஒரு ஒரு அரசியல் தான், ஒரு ப்ரொமோஷன் தான்.
ஓகே. vijay தரப்புல இருந்தும் இதை அக்செப்ட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறீங்க.
ஆமாம், இல்லாட்டி அவரை மறுப்பு சொல்லியிருக்கலாமே. நேற்று கூட அந்த விஷயத்தை பற்றி பேசலையே அவர்.
ஓகே. ம்.
சோசியல் மீடியாவில் இந்த மாதிரி தப்பு தப்பாக எழுதுறாங்க அப்படின்னா தப்பு தப்பாக எழுதுறதுக்கு நீங்கள் இடம் கொடுக்குறீங்க, அதை முற்றுப்புள்ளி வச்சிருக்கலாம் ஆரம்பத்தில்.
ஓகே சார்.
இந்த மாதிரியான என்னுடைய சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் பரப்பாதீங்க, அதில் எந்த துளியும் உண்மை கிடையாது அப்படின்னு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்கலாம் இல்லையா?
ம்.
இன்றைக்கி முதல் நடிகராக மட்டும் கிடையாது, இன்றைக்கி ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவராகவும் ஆயிட்டார்.
ஓகே. கட்சி தலைவர். ஓகே.
அப்படிங்கும்போது ஒரு அவரை சுற்றி ஒரு ரூமர் போயிட்டு இருக்கப்போ டக்குன்னு ஒரு அறிக்கை கொடுத்துடலாம்ல, இந்த மாதிரி பண்ணாதீங்க, இதுக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது அப்படின்னு முற்றுப்புள்ளி வச்சிடலாம் இல்லையா?
ம் ம் ம்.
இன்றைக்கி நேற்றும் கூட அதை வந்து மறைமுகமாக தான் சொல்கிறார்.
ஓகே.
சோசியல் மீடியாவில் வந்து தவறாக போகிறாங்க, நல்லதை எடுத்துக்கோங்க, கெட்டதை விட்டுருங்க அப்படி இப்படின்னு. சோசியல் மீடியாவில் கண்ட்ரோல் பண்ண முடியாது இன்றைக்கி. அது வந்து ஒரு காட்டு தீ மாதிரி போயிட்டு இருக்கு. எங்கேருந்து எந்த நாட்டிலேருந்து யார் ட்வீட் போடுறா, யார் வீடியோ போடுறான்னு தெரில.
ஆமா.
அப்படிங்கும்போது நீங்கள் அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்கலாம், ஒரு ஒரு அறிக்கை கொடுத்துருக்கலாம்.
ம் ம்
என்னை பற்றி த தவறான தகவல் பரவிட்டு இருக்கு, இது தப்பான தகவல் அப்படிங்கிற அறிக்கையை கொடுத்துருக்கலாம்.
ம். Okay sir.
அதுவும் செய்யலை, அதுவும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாரு.
ம்.
அப்படிங்கும்போது அது இவங்கெல்லாம் அதை சேர்ந்ததான் பண்ணியிருக்காங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது.
அதே சோஷியல் மீடியால தான் இவர் சே நோ டு ட்ரக்ஸ் அப்படின்ற விஷயம் சொல்லும் போது அவருடைய படத்தை கீழே போட்டு லியோல அவர் புகைச்ச புகைப்படம், அந்த சிகரெட் பிடிக்கிறதா இருக்கட்டும், இல்லை மது அருந்ததா இருக்கட்டும், இந்த மாதிரியான போட்டோஸ் எல்லாம் கீழே பண்ணி அது யார் சொல்றது பாரு அப்படின்ற மாதிரி எல்லாம் ட்வீட் பண்ணி இப்போ சோஷியல் மீடியால வைரலா போயிட்டு இருக்கு. படங்கள் வேறு, அரசியல் வேறு அப்படிங்கிறது தான் சார் முதல் பாயிண்ட். அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, படங்கள் வேறு அரசியல் வேறுங்கிறதா நடிகராக இருக்கிற வரைக்கும்.
ஓகே.
அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டாருன்னா அவர் என்ன பண்ணாலும் அரசியல் தான்.
ம்.
நீங்கள் leo படத்தை விட்டுருங்க, கோட் படத்தில் முதல் சிங்கிளே பாட்டிலோட தான் ஆரம்பிக்கிறார்.
ஓகே சார். ஆமா.
அரசியல் கட்சி ஆரம்பித்த பிறகு அவர் வரக்கூடிய படத்தில் முதல் பாட்டு பாட்டில் ஓப்பன் பண்ணவா சாம்பியன் ஓப்பன் பண்ணவாங்கிற மாதிரி தான் ஆரம்பிக்கிறார்.
ம். ஆமா.
அதுக்கு ஏறக்குறைய அது ஒரு கிளப் டான்ஸ் சாங் தான் அப்படிங்கிறது நல்லா தெரியுது.
ம். சாங்.
அப்படிங்கும்போது அரசியல் கட்சி தலைவர் ஆரம்பிக்கிறப்ப அவரை நம்பி அவரை ஃபாலோ பண்ணக்கூடிய அந்த தொண்டர்கள் என்ன செய்வாங்கன்னா, தலைவர் எவ்வளியோ அப்படி தானே போகும்.
ம். ஓகே சார்.
ஒரு பதினேழு பதினெட்டு வயசு பையன் ஒரு ஒரு விஜயை வந்து ஒரு ஸ்க்ரீனில் பார்க்குறான்னா அதே மாதிரி முடி வெட்டிக்கணும்னு ஆசைப்படுவான், அதே மாதிரி ட்ரெஸ் போடணும்னு ஆசைப்படுவான், அவர் என்ன ஷூ போட்டிருக்காருன்னு ஆசைப்படுவான், அவர் என்ன தம் அடிச்சாருன்னா அவர் எப்படி தம் அடிக்கிறாருன்னு ஆசைப்படுவானா இல்லையா?
ஆமா.
அப்போ ஒரு தவறான வழிகாட்டுதல் தானே.
ம்.
நீங்கள் நடிகரை விட்டு அரசியல்வாதியை விட்டுருங்க, ஒரு சாதாரண நடிகராக இருந்தாலுமே அவருக்குன்னு கொஞ்சம் ஒரு சமூக பொறுப்பு, அக்கறை, கடமை இருக்கு இல்லையா? பின்னாடி ஒரு பெரிய இளைஞர்கள் கூட்டம் வருது, அவங்களுக்கு நல்வழிப்படுத்துறது தானே இது.
ஓகே சார். ம்.
ஆமா.
தம் வச்சுக்கிட்டு தான் பைக்கே ஓட்டுறாரு, தம் அடிச்சுக்கிட்டு தான் காரே ஓட்டுறாரு, கையில் பாட்டிலோட தான் சாங்கே ஆரம்பிக்கிறாரு. அப்படிங்கும் போது இதெல்லாம் ஒரு ஃபேண்டசி போல். தலைவனை பார்த்து முடிவெட்டிக்கிற கொள்ளக்கூடியவர்கள், தலைவனை பார்த்து ட்ரெஸ் போட்டுக்கிறவங்க, தலைவன் என்ன செய்யறனோ அதானே செய்வாங்க. அப்போ ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்த பிறகு அதுக்காகவாவது குறைந்தபட்சம் இதையெல்லாம் தவிர்க்கணும். எம்ஜிஆர் அப்படி தான் பண்ணார். காலங்காலமாக எம்ஜிஆர் வந்து எந்த படத்துலையும் தம் அடிக்கிறது மாதிரியோ தண்ணி அடிக்கிறது மாதிரியோ அந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து பண்ணவே இல்லை. அந்த ரசிகர்களுக்கு அந்த அட்வைஸ் பண்ணுவார். ஒரு மேடையில் நின்றுட்டு நாங்கள் இந்த மாதிரி ஒரு உறுதிமொழி எடுத்தால் போதுமா? அதை நடைமுறைப்படுத்தணும்ல. இதுக்கு முன்னாடி உள்ள படங்களை விட்டுருங்க, இப்போ வரக்கூடிய கோட் படத்துலையாவது நீங்கள் அதை வந்து கொஞ்சமாவது அதை கன்சிடர் பண்ணியிருக்கலாம்ல. அப்போ நீங்கள் அரசியல் வேற சினிமாவுக்கு வேற மாதிரி நீங்கள் பண்ணுறீங்க அப்படிங்கிறது தானே விமர்சனமே வருது.
இல்லை சார், ஒரு படம்னு அவர் கமிட் ஆயிட்டாரு. ஸோ அந்த படத்துல அந்த இயக்குனர் என்ன சொல்றாரோ அதை தான் அந்த ஹீரோ கேட்கணும். அப்படி இருக்கும்போது இயக்கருக்கு இயக்குனருக்கு இந்த மாதிரியான காட்சிகள் தேவை அப்படின்னு சொல்லும் போது அதை அவரால் மறுக்க முடியாதுல்ல.
எம்ஜிஆர் மறுத்தாரே. இன்னைக்கு வந்து புது ஹீரோ ஹீரோ கிடையாது. இன்னைக்கு விஜய் சொல்கிறத கேட்கக்கூடிய இடத்துல டேரக்டர் இருப்பாங்க.
ஓகே
விஜய் வந்து இன்னைக்கு வந்து நான் இன்னைக்கு ஷூட்டிங் வர மாட்டேன் அப்படின்னா நீங்கள் கேன்சல் பண்ணிடுவாங்க. எனக்கு இந்த கேரவன் தான் வேணும்னா அந்த கேரவன் தான் கொடுப்பாங்க. எனக்கு இந்த ஹீரோயின் தான் போடணும் அப்படின்னா இந்த ஹீரோயின் தான் போடுவாங்க. இத்தனையும் டிசைட் பண்ணக்கூடியவர் இந்த ஒரு காட்சிக்கு பாட்டிலுக்கு பதிலாக நான் வந்து வேறு ஒரு வீணையை வச்சுக்கிறேன், பாட்டிலுக்கு பதிலாக வந்து நான் வந்து ஒரு வேறு ஏதாவது ஒரு ப்ராடக்ட் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னா ஓகே சொல்லிட போகிறாங்க. விஜய் சொல்லி மறுத்துருவாங்களா?
ஓகே.
விஜய் சுற்றி தான் அந்த படமே இருக்குது. அப்படிங்கும் போது அதை நினைச்சா அவர் தவிர்த்துருக்கலாம்.
ஆனா கமல் சாரும் விக்ரம் படத்துல இல்ல அடுத்தடுத்து வர படங்கள்ல, இதுக்கு முன்னாடி நடிச்ச படங்கள்ல கூட அந்த மாதிரியான காட்சிகள் இருக்கு அவர் அரசியல் வந்ததுக்கு அப்புறம்.
இல்லை, அதுவும் விமர்சனத்துக்குள்ளானது தான். எல்லாருக்குமே ஒரே ஒரு இது கண்டிஷன் தான். இது என்னன்னா அரசியலுக்கு வந்துட்டீங்கன்னா தவிர்த்துக்கங்கன்னு தான் சொல்கிறோம். அது கமலா இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும், யார் வந்தாலுமே அதுக்கு அது யாரும் விதிவிலக்கு கிடையாது. எல்லாருக்குமே அது பொருந்தும்.
தலைவனை பார்த்து அந்த தொண்டை ஃபாலோ பண்றான் அப்படின்னு வரும்போது தலைவர் சரியா இருக்கணும்.
ஆமா, குறைந்தபட்சம் நீங்க வந்து ஒரு நல்ல விஷயத்தையா சொல்லுங்க. எம்ஜிஆர் என்ன பண்ணுவாருன்னா, பெண்களை ஆபாசமாக பேசக்கூடாது, தாய்மார்களை வயதானவங்களை வந்து தப்பாக பேசக்கூடாது, மது அருந்துற மாதிரி நடிக்கக்கூடாது, அதே மாதிரி புகைப்பிடிக்கிற மாதிரி நடிக்கக்கூடாதுன்னு எம்ஜிஆர் அந்த படங்கள்ல தொடர்ந்து பண்ணார், ஃபாலோ பண்ண ஆரம்பத்துலேருந்தே பண்ணுறாரு.
ஓகே சார்.
ஆனால் அதை பார்த்து என்ன செய்வாங்கன்னா, எம்ஜிஆர் ரசிகர்கள்லாம் அந்த காலத்தில் நீங்கள் போனீங்கன்னா எல்லா ஊர்லேயும் ஜிம்மில் எம்ஜிஆர் ஃபோட்டோ இருக்கும்.
ஓகே.
பார்த்தா எம்ஜிஆர் மாதிரி மீசையெல்லாம் வரைஞ்சிக்கிட்டு எம்ஜிஆர் மாதிரி அந்த கர்லா கட்டையெல்லாம் சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. அப்போனா தலைவர் என்ன செய்கிறாரோ அதை ஃபாலோ பண்ணுறாங்களே. இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி சீமான் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நிறைய படிங்க, நிறைய ஹெல்த்தியான ஃபுட் எடுத்துக்கங்க, உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்கன்றாரு. அது விமர்சனங்களுக்கு உள்ளானாலும் கூட சொல்கிற விஷயம் நல்ல விஷயம் தானே.
ஓகே.
அப்போ அதை நம்பி தானே அவங்க அவங்க வரக்கூடிய அந்த ஒரு நூறு பேரில் ஒரு பத்து பேர் ஃபாலோ பண்ணால் நல்ல விஷயம் தானே. நீங்கள் அப்படி கிடையாது. நீங்கள் ஒரு விஜயோடைய படத்தை ஒரு தேட்டரில் பார்த்துட்டு வெளியில் வர்றான்னு வச்சுக்க, நேராக அந்த பையன் வந்து ஒன்று அதே மாதிரி ட்ரெஸ் பண்ணுவான், அதே மாதிரி முடி வெட்டுவான், இல்லாட்டி வெளியில் வந்து ஒரு சிகரெட் அதே மாதிரி எடுத்து பற்ற வைப்பான். இது வந்து தவறான விஷயம் தானே. இப்போ லியோ படத்தில் ஒரு ஒரு ட்ரெய்லரில் ஒரு ஒரு டைலாக் வரும், ஒரு தப்பாக அசிங்கமான வார்த்தையை சொல்லி ஒரு டைலாக். ஆனால் அந்த படம் ட்ரெய்லர் ரிலீஸ் ஆன பிறகு நிறைய சின்ன சின்ன பிள்ளைங்கள்லாம் அதை எடுத்து டப் ஸ்மேஷ் பண்ணாங்க.
ஆமாம்.
அதனுடைய அர்த்தம் கூட தெரியாமல். அப்புறம் இதெல்லாம் நீங்கள் இதுக்கெல்லாம் நீங்கள் முன்னூறு முன்னுதாரணம், இதெல்லாம் தவிர்க்க வேண்டிய விஷயம், தவிர்க்க முடியக்கூடிய விஷயம். இதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. அவங்க சொன்னால் எடுத்துகிட்டு போகிறாங்க, அவ்வளோதான். அதை கூட நீங்கள் செய்ய மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறப்போ அரசியல் வந்து என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிறதான் கேள்வி.
அப்போ நம்ம வந்து விஜய்க்கு, அதாவது நம்மனா மக்கள் சொல்ற அட்வைஸ் வந்து இதுக்கப்புறம் இந்த மாதிரியான அன்வான்ட் சர்ச்சைகள்ல விஜய் சிக்காம இதுக்கப்புறம் வர விஷயங்கள் வந்து ஆக்கப்பூர்வமா விஜயோடது இருந்தா நல்லா இருக்கும்.
ஆமாம், எல்லாரும் விஜய் மட்டும் இல்லை, அரசியலுக்கு வரக்கூடிய நினைக்கக்கூடிய எல்லாருக்குமே அது பொருந்தும்.
ஆமா, அது வரக்கூடிய
நேற்று அந்த நகை நிகழ்ச்சியிலேயே பார்த்தீங்கன்னா, நான் அந்த காலில் விழுகிற கலாச்சாரத்துலலாம் பார்த்து பார்த்து நம்ம சலிச்சு போயிடுச்சு.
ஆமா
அதெல்லாம் மேனா ஒரு மாற்று தான் விஜய்ன்னு நினைக்கிறேன். பட் அங்கேயும் காலில் தான் விழுகிறாங்க.
இல்ல அதை அவர் தடுத்தாரு சார். அவர் தடு எத்தனை பேரை தடுக்க முடியும்ன்ற ஒரு கேள்வி வருதுல்ல.
தடுக்கவே இல்லை, தடுக்கலை, தடுத்திருக்க. இப்போ நீங்கள் அந்த ஆடிட்டோரியத்துக்குள்ளே செல்ஃபோன் எடுத்துகிட்டு போகக்கூடாது, பேப்பர் எடுத்துகிட்டு போகக்கூடாது, பேனா எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு எல்லாத்தையும் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் போடுறாங்க.
ம் ம் ஓகே,
அப்போ நீங்கள் எல்லா பேரையும் உட்கார வச்சுட்டு விஜய் வர்றதுக்கு முன்னாடி விஜய் வருவார், இந்த மாதிரி பேசுவார், யாரும் காலில் விடக்கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டாக அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்கன்னா முடிஞ்சிருக்குமே.
சொல்லல அப்படின்னு சொல்றீங்களா?
சொல்லலை, சொல்லலைங்கிறதான் தகவல், சொல்லலைங்கிறதான் தகவல்.
சொல்லியிருக்கலாம். ஓகே.
ரெண்டாவது, அவர் அங்கே காலில் விழுகிறப்ப அவரே மைக்கை வாங்கி பேசியிருக்கலாம்.
ம்
தயவுசெய்து இது மாதிரி வரக்கூடியவர்கள் முந்நூற்றம்பது பேர் கொடுத்துருக்காரு.
ம்
ஃபர்ஸ்ட் ஒன்று ரெண்டு பேர்கிட்டே அவர் மைக்கை வாங்கி பேசியிருந்தா வச்சுங்க, தயவுசெய்து எனக்கு காலில் விழக்கூடாது, எனக்கு பிடிக்காது. அப்
முன்னூத்தி ஐம்பது பேரும் கால்ல விழுந்தாங்களா? அதுல ஒரு பத்து பேரே விழுந்திருப்பாங்க.
இல்லை, முந்நூற்றம்பது பேர் இல்லை, சிலர் வந்து விழுந்தாங்க ஆர்வ கோளாறுல அதிகபட்சத்தனமாக வந்து விழுந்திருப்பாங்க ஒழிய ஒரு ஆர்வம் தான், அவங்களுக்கு சொல்லி தவறு கிடையாது.
ம்
ஒரு ஒரு பெரியவர் அப்படிங்கிற ஒரு அந்த சின்ன குழந்தைகளுக்கு ஒரு பெரியவர் அப்படிங்கிற ஒரு இதில் ஒரு ஆர்வத்தில் விழுந்திருப்பாங்க. அதை இவர் தவிர்த்திருக்கலாம். இந்த மாதிரி காலில் விழும் கலாச்சாரம் வந்து சினிமா அரசியல் கலாச்சாரம் வந்து அது பார்த்து பழைய பழ புளித்து போன ஒரு விஷயம்.
வேண்டாம்.
ராகுல் காந்திலாம் இருக்கிறாருன்னா எந்த மேடையிலையுமே தன்னை வந்து ஒன்றும் சார்னு கூட கூப்பிடாதீங்கன்றார். காலேஜ் மீட்டிங் அங்கங்கே போகிறாருன்னா ராகுல் காந்தி எவ்வளோ பெரிய பாரம்பரிய குடும்பத்தை சேர்ந்தவர், இன்றைக்கி இந்தியாவினுடைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கார், பல போராட்டங்களை பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அவர் காலேஜில் ஸ்கூலில் இந்த மாதிரி மீட்டிங் போகிறப்ப என்னை சார்னு கூப்பிட்டாங்க, நோ சார் அப்படிங்கிறாரு.
ஓகே, நோ சார். ஓகே,
சே அண்ணா, இல்லாட்டி என்னை ராகுல்னு கூப்பிடுன்றார். காலில் விழுகிறத முற்றிலுமாக வந்து தவிர்க்கிறார்.
தவிர்க்கிறார்.
அப்படிங்கும்போது இதெல்லாம் அடுத்த கட்ட ஜெனரேஷனை கொண்டு போகக்கூடிய அரசியல். இதைத்தான் விஜய் எதிர்பார்க்குறாங்க, புதுசாக ஏதாவது பண்ணிடுவார் அப்படின்னு.
ஓகே,
இவர் திரும்ப திரும்ப அதே மாதிரியான ஒரு பழைய அரசியலை கையில் எடுத்து பண்ணுறது வந்து அவருக்கு தான் சரி கிடையாது.
இப்போ விஜய் trishaவோட இந்த சர்ச்சையை கூட ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கான ஸ்டார்ட் பாயிண்ட்டை வந்து விஜயும் எடுத்திருக்கலாம், நம்ம trishaவும் எடுத்திருக்கலாம், ரெண்டு பேருமே எடுக்கல அப்படிங்கிறது தான் இப்போ பேசப்படுற பொருளா மாறி இருக்கு.
ஆமாம்.
ஸோ இன்னைக்கு வந்து நிறைய கருத்துக்களை நம்ம நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு மக்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.